நீலகிரி பாராளுமன்ற தேர்தலில் மீண்டும் பாராளுமன்ற உறுப்பினராக திமுகவை சேர்ந்த ஆ. ராஜா வெற்றி பெற்றார். இதனைத் தொடர்ந்து நீலகிரி மாவட்டம் கூடலூர் பழைய பேருந்து நிலையத்தில் காந்தி திடலில் பொதுமக்களுக்கு நன்றி சொல்லும் கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. முன்னதாக கூடலூர் பகுதிக்கு வருகை தந்த ஆ. ராஜாவிற்கு மேளதாளம் முழங்க கட்சியினர் நடனமாடி வெடி வெடித்து பூங்கொத்துகள் கொடுத்து வரவேற்றனர். பின்னர் மேடையில் பேசிய ஆ. ராஜா, முன்பை போல் நாங்கள் தற்போது இல்லை. எங்கள் இந்திய கூட்டணி இருநூற்று நாற்பத்தி மூன்று உறுப்பினர்களோடு பாராளுமன்றத்தில் உள்ளோம். இனி பாஜகவினர் பாராளுமன்றத்தில் மோடி மோடி என்று கூறினால் நாங்கள் போடி போடி என கூறுவோம். மோடி பிரதமராக நீடிப்பது விருப்பமில்லை என்பது நாங்கள் மட்டுமல்ல, ஆர் எஸ் எஸ் அமைப்புகள்தான் என பரபரப்பாக பேசினார்.
நூறு ஓட்டுகள் அதிகம் என்றாலும் கூட பார்வைக்கு முதலில் வருகின்ற எண் மேட்டுப்பாளையம் தான் நம்பர் ஒன் என்று சொன்னாலும் கூட உள்ளபடியே மேட்டுப்பாளையத்திலே அவ்வளவு பெரிய வாக்கு வித்தியாசத்திலே திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்றிருப்பது என்பது மிகுந்த மகிழ்ச்சிக்குரியது மட்டுமல்ல, அந்த மக்களுக்கு கூடுதலான கவனத்தை நன்றியை செலுத்த வேண்டியவர்களாக இருக்கிறோம் என்பது உண்மைதான் என்றாலும் விகிதாச்சார அடிப்படையில பார்த்தால் ஏறத்தாழ மூன்று லட்சம் வாக்குகள் இருக்கிற மேட்டுப்பாளையத்தில் நாற்பத்தி மூன்று லட்சம் என்று சொன்னால், நாற்பத்தி மூன்று ஆயிரம் என்று சொன்னால் வித்தியாசம். ரெண்டு லட்சம் வாக்குகள் மட்டுமே இருக்கிற கூடலூரில் ஏறத்தாழ அதே நாற்பத்தி மூணு ஆயிரம் என்று சொன்னால் விகிதாச்சார அடிப்படையில் இப்போதும் கூடலூர் தான் இந்த ஆறு தொகுதியிலேயும் போல வச்சுக்கிறது என்பதை நாம் மறுக்க தேவையில்லை. எனவே எந்த காலத்திலும் கூடலூர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கோட்டையாக, நம்முடைய அன்பு தலைவர் கலைஞரின் கோட்டையாக, இன்றைக்கு இருக்கின்ற முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கின்ற அந்த மகத்தான மனிதரின் கோட்டையாக திகழ்ந்து கொண்டிருக்கிறது என்பதிலே நான் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன்.